வெற்றி துளசி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துளசியை தான் காட்டுறாங்க. துளசிட்ட வந்து வெற்றி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன துளசி என்னை ஏற்றுக்கவே மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ வந்து துளசி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருங்க வெற்றி, நான் வந்து எல்லாருக்கிட்டையும் உங்களை வந்து நல்லவங்கன்னு சொல்லலாம், ஆனால் என் மனசை பொறுத்த வரைக்கும் இன்னும் நான் உங்களை ஏற்றுக்காம தான் இருந்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கவும், இப்போ உங்கள் மனசில் வந்து நான் வரணும்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது உடனே வந்து துளசி சிரிச்சுக்கிட்டே போயிருந்தாங்க. என்னது நம்ம கேட்டாக்கி இப்படி சிரிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்காங்களே அப்படின்னு துளசியை பற்றி அவங்க வெற்றி வந்து நினச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து மீனாட்சி தான் காட்டுறாங்க. அப்போ வந்து வெற்றி வந்து துளசி கிட்ட ரொம்ப ரொமான்ஸோட பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு உடனே மீனாட்சி வந்து நினைக்கிறாங்க, இவன் என்னது இப்படி வர வர இவன் ரொம்ப பொண்டாட்டி தாசனாவே மாறி போயிட்டான், இவன் என்ன இப்படிலாம் இருந்துட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லும் போது அப்போ வந்து வெற்றி வந்து அவங்க வீட்டுல எல்லாம் ஃபுல்லா பூஜையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ துளசிட்டே தியாட்டே சொல்றாங்க, இங்க பாருங்க உங்களுக்கு குடிக்கிறதுக்காக நான் காஃபிலாம் ரெடி பண்ணிட்டேன், டிஃபனும் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே வந்து துளசி வந்து வெற்றிக்கிட்ட சொல்றாங்க, என் மனசுல இடம் பிடிக்கிறதுக்காக நீங்க இந்த மாதிரிக்கெல்லாம் நீங்க செஞ்சிட்டீங்கன்னா என் மனசுல இடம் பிடிச்சிட முடியுமா என்ன? இங்க பாருங்க, சாமி கும்பிடுறதும் அது மட்டும் இல்லாம நான் வந்து தியாவுக்கு சமையல் பண்றதும் அது என்னுடைய வேலையாக்கும், அதையும் நீங்க பறிச்சிட்டீங்கன்னா எப்படியாக்கும், அது மட்டும் இல்லாம இப்படிலாம் நீங்க பண்றதுனால எனக்கு எரிச்சல் தான் வருது அப்படின்னு சொல்லவும், ஐயையோ நம்ம துளசிக்காக இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணணும், கடைசியில நம்ம வந்து துளசி மனசுல இடம் பிடிக்காம போச்சுதே, அப்ப என்ன பண்ணுனா இவங்க மனசுல நம்ம இடம் பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வெற்றி வந்து யோசனை பண்ணிட்டு இருக்கவும் இதை மீனாட்சி பார்த்துட்டு ரொம்பவே எரிச்சலோட இருக்கிறாங்க. இந்த வெற்றி ஏன் தான் இந்த மாதிரிக்கு மாறினான்னு தெரியல, இவனை பார்க்கும்போது ரொம்ப கடுப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு மீனாட்சி வந்து திட்டிக்கிட்டு போகவும் அடுத்து பார்த்தோம்னா வித்யாவை வந்து மீனாட்சி சந்திக்கிறாங்க. அப்ப வித்யா கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, வெற்றி எப்ப பார்த்தாலும் துளசி பின்னாடி தான் சுத்திக்கிட்டு இருந்தா, துளசி கூட பேசாம தான் இருக்கிறா, ஆனா அந்த வெற்றி அடிக்கிற லூட்டி இருக்கு பாரு, அது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எரிச்சலோட பேசவும் இப்ப வித்யா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரையும் எப்படியாவது நம்ம பிரிச்சே தீரணும் அப்படிங்கும்போது, ஆமா நம்மளும் என்னென்னமோ திட்டம் போடுறோம், ஆனா கடைசியில பாரு அவங்க தான் வந்து ஒண்ணு சேர்ந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும், ஆனா வந்து இன்னும் அவங்க கணவன் மனைவியா இன்னும் வாழ்க்கையை அவங்க ஆரம்பிக்கல அப்படின்னு வித்யா சொல்லவும், என்ன வித்யா நீ சொல்லிட்டு இருக்கிற, அவங்களாம் நடவடிக்கை பார்க்கும்போது அப்படி ஆரம்பிச்ச மாதிரிக்கு தெரியல அப்படிங்கவும் அவங்க ரெண்டு பேரையும் நிரந்தரமா பிரிக்கிறதுக்கு என்கிட்ட ஒரு திட்டம் இருக்கு அப்படிங்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா துளசியை தான் காட்டுறாங்க. துளசி வந்து அஞ்சலிக்கு ஃபோன் பண்றாங்க. அஞ்சலி எங்க என்ன ஆச்சுது, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அம்மா எப்படி இருக்காங்க அப்படிங்கவும், அம்மா வந்து அப்பா ஞாபகமாக தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அப்பா எப்போ உயிரோட இருக்காருன்னு தெரிஞ்சதோ அப்பா எப்படியாவது வந்து வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் அப்பா நினைச்சு அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அவங்க பார்க்கும்போது தான் பாவமா இருக்குது அப்படிங்கவும், எப்படியாவது அப்பாவை நம்ம கண்டுபிடிச்சிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்பாவை கண்டுபிடிக்கிறது உன் கையில தான் இருக்கு அப்படின்னு துளசி வந்து அஞ்சலி கிட்ட சொல்றாங்க. நீ என்னக்கா நீ சொல்ற, நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், ஆனா வந்து எனக்கு வந்து என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லும்போது, இங்க பாரு, எக்காரணத்து கொண்டும் அந்த மகேஷ்க்கு வந்து உன் மேல சந்தேகமே வந்துடக்கூடாது. அவன் ஒன்னா மதியாத நினைச்சிட்டு இருக்கணுமே தவிர அஞ்சலின்னு சொல்லிக்கிட்டு அவனுக்கு ஒரு பர்சன்ட் சந்தேகம் வந்தாலும் அப்புறமா நம்ம போட்ட பிளான் எல்லாமே வந்து சொதப்பிடும் அப்படிங்கிறாங்க. சரி நீ டேப்லெட்லாம் கரெக்டாக போடுறீ அப்படிங்கும்போது, ஆமாக்கா நான் கரெக்டாக போடுறேன் அப்படிங்கிறாங்க. அப்படி நீ டேப்லெட்டை போடுறது கூட அவன் பாத்திரக்கூடாது, அப்படி பார்த்துட்டோம்னா நீ தான் அஞ்சலிங்கிறத அவன் கண்டுபிடிச்சிருவான் அப்படிங்கிறாங்க. ஆமாக்கா நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு பயமாக தான் இருக்கு அப்படிங்கும்போது அந்த மகேஷ் எந்த நேரத்தில் என்ன பண்ணுவானே தெரியாது, எப்படியாவது நம்ம அப்பாவை கண்டுபிடிக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவன்கிட்ட ஒரு அம்மாவும் சிக்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களா, அந்த அம்மா யாரு, எதுக்காக வந்து அவங்ககிட்ட வந்து மாட்டினாங்க என்னன்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சோம்னா இவனுடைய சுயரூபம் எல்லாத்தையும் வந்து நம்ம கண்டுபிடிச்சலாம் அப்படிங்கும்போது, சரிதாங்க நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான் அப்படிங்கும்போது, இங்க பாரு அந்த வீட்டில் நீங்க எல்லாருமே இருக்கிறீங்க, உங்க மேல அவனுக்கு துளி கூட சந்தேகம் வந்துடக்கூடாது, அப்படி சந்தேகம் வந்துருச்சுன்னா கண்டிப்பா அவன் சும்மா இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லவும், ஆமாக்கா நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான் அப்படிங்கவும், இப்போ என்னக்கா பண்றதுன்னு தெரியல அப்படிங்கும்போது, உங்க எல்லாரையும் நான் அங்கே விட்டு வச்சிருக்கிறது எனக்கே கொஞ்சம் வந்து ரிஸ்காக தான் இருந்துட்டு இருக்குது. ஆனா நீ வந்து நடிக்கிற நடிப்புல தான் அவனை வந்து நம்ம எப்படியாவது கண்டுபிடிச்சே தீரணும் அப்படிங்கும்போது, இப்போ அடுத்துதான் நான் என்ன பண்றதுக்கு அப்படிங்கிறாங்க. எங்க பாரு அவன் மொபைலை செக் பண்ணு, அவன் மொபைலை செக் பண்ணாக்கி அவன் யார் யாருக்கெல்லாம் ஃபோன் பண்ணான்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சோம்னா கிட்டத்தட்ட நம்ம அவனை நெருங்கின மாதிரி தான் அப்படிங்கவும், அக்கா அது வந்து சுலபம் கிடையாது, இப்போ நான் அஞ்சலி கூட கிடையாது, நான் வந்து இப்போ மதியம் நடிச்சிட்டு இருக்கிறேன், அப்படி இருக்கும்போது அவன் மொபைலை வந்து நான் எப்படி எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், உடனே வந்து துளசி வந்து ஒரு திட்டத்தை போட்டு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நீ பண்ணுனேன்னா அவன் மொபைலை நம்ம எடுத்துடலாம் அப்படிங்கும்போது, சரிதான்க்கா அவன் மொபைலை வந்து நான் எடுத்து செக் பண்ணி பார்க்குறேன், அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஆதாரம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கும்போது, நீ எவ்வளோ சீக்கிரம் அந்த மொபைலை வந்து அவன் யார் யாருக்கெல்லாம் பேசியிருக்கிறான், அதாவது அவன் கொஞ்ச நாளில் அவன் யார் யாருக்கெல்லாம் பேசியிருக்கிறான்னு சொல்லிட்டு அது எல்லா டீட்டெயிலுமே நீ எடுத்துரு, அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே அஞ்சலி சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா அவங்க பேசி முடிச்சுட்டு அவங்க திரும்பவும் மகேஷ் வந்து அங்கே நின்றுட்டு இருக்கிறாங்க. மகேஷை பார்த்ததுமே அஞ்சலி அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே வந்து மகேஷ் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன என்னை பார்த்தது ஏதோ வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறியே, நீ யாருக்கிட்ட ஃபோன் பேசிட்டு இருந்த அப்படிங்கும்போது, நீ என்ன நினைச்சிட்டு இருக்கிற, நான் என்ன அனாதையா, என்ன யாரும் இல்லாத, எனக்குன்னு குடும்பம் இருக்குது, நான் எனக்குன்னு ஃப்ரெண்ட்ஸுங்க இருக்காங்க, நான் அவங்க கிட்ட தான் நான் பேசிட்டு இருக்கிறேன் அப்படிங்கவும் உடனே மகேஷும் அப்படியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அதுக்கு எதுக்காக என்னை பார்த்து திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிற அப்படிங்கவும், பொடு திடீர்னு இப்படி இந்த நின்னாக்கி பயப்பட மாட்டாங்களா என்ன அப்படிங்கவும், ஓ நீ பயப்படலாம் செய்வியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், என்னையா சும்மா வந்து நொய் நொய்னு பேசிட்டு இருக்கிற, இப்படி நீ நொய் நொய்னு கேள்வி கேட்டுட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க, அப்புறமா நான் பாட்டுக்கு பேசாம போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லவும், ஐயோ அதை மட்டும் நீ செஞ்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்போ வலிக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்து பார்த்தோம்னா மகேஷ் வந்து போனை வச்சுட்டு அவங்க ரெஸ்ட் ரூமுக்கு போறாங்க. அப்ப அஞ்சலி வந்து நினைக்கிறாங்க, இங்க பாரு இப்ப ரெஸ்ட் ரூமுக்கு போயிருக்கிறான், இதுதான் சரியான நேரம், நம்ம அவன் ஃபோன் எடுத்து நம்ம செக் பண்ணிட்டோம்னா அவன் யாருக்கெல்லாம் ஃபோன் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வந்து பார்த்தோம்னா இதை வச்சு எப்படியாவது நம்ம அப்பாவை கண்டுபிடிச்சிட முடியுமா, இவனுக்கு பின்னாடி என்ன ரகசியம் இருக்குதுன்னு நம்மளுக்கு ஏதாவது வந்து ஒரு க்ளூ கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அஞ்சலி வந்து ஃபோன் எடுக்கிறதுக்காக போறாங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா வெற்றியை தான் காட்டுறாங்க. அப்ப வெற்றி வந்து துளசியை சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கும் போது அப்ப துளசி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாருங்க வெற்றி, நீங்க இப்படி எல்லாம் வந்துட்டு இருக்கனால என் மனசுல நீங்க இடம் பிடிச்சிட முடியாது அப்படிங்கும் போது, அப்ப உங்க மனசுல இடம் பிடிக்கணும்னா நான் என்னதான் செய்யணும் அப்படிங்கிறாங்க.
என்ன இருந்தாலும் சரிதான், நீங்கள் உங்கள் அப்பாவோட சம்பாத்தியத்தில் தானே நீங்கள் இவ்வளோ நாள் இருந்துட்டு இருக்கிறீங்க. உங்கள் மனைவிக்கு உங்கள் குழந்தைக்குன்னு சொல்லிக்கிட்டு நீங்களாக வந்து ஒரு ரூபா நீங்கள் சம்பாதிச்சு கொண்டு உங்களால் கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இப்படி சொன்னதுமே வந்து வெற்றி வந்து பார்க்குறாங்க. என்ன துளசி சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் என்ன இருந்தாலும் சரிதான், நான் வந்து உங்கள் அப்பாவோட சம்பாத்தியத்தில் தான் நம்ம எல்லாருமே நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். ஆனால் எனக்குன்னு ஒரு ஆசை இருக்கும்ல, என் புருஷன் கையால் நான் வந்து அவர் கொண்டு வர ரூபாயில் நான் வந்து அதில் சாப்பிடணும்னு சொல்லிட்டு எனக்குன்னு ஒரு ஆசை இருக்கும்ல, அந்த ஆசையை உங்களால் நிறைவேற்ற முடியுமா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கவும் இப்படி சொல்லிக்கிட்டு அவங்க துளசி போகிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா வெற்றி வந்து நினைக்கிறாங்க, ஓஹோ இதுதான் அவங்களுடைய ஆசையா, இப்பவுமே நான் அந்த ஆசையை நிறைவேற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா வெற்றி வந்து சாதாரண ஒரு வேலையை கேட்கறதுக்காக போகிறாங்க. அங்கே போய் வந்து அவங்க மூட்டையெல்லாம் சுமக்கிறாங்க. அப்போ சாதாரணமான ஒரு வேலையை செஞ்சு செஞ்சு முடிக்கவும் அவங்களும் அதுக்கு தகுந்த க கூலியை கொடுக்குறாங்க. அந்த ரூபாயில பார்த்தோம்னா அவங்க வந்து துளசிக்காகவும் தியாவுக்காகவும் அவங்க பூவு ஸ்வீட்டு அப்புறமா தியாவுக்கு பொம்மை இதெல்லாம் வாங்கிட்டு வராங்க. அப்போ உடனே வெற்றி வந்து நினைக்கிறாங்க, என்ன இருந்தாலும் துளசி சொன்னதுலேயே ஒரு உண்மை இருக்க தான் செய்யுது. நம்ம அப்பாவோட சம்பாத்தியத்தில் இவ்வளோ நாள் நம்ம உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். ஆனால் நம்மளே உழைச்சி நம்ம வந்து அந்த ரூபாயை சம்பாதிக்கும் போது அதில் இருக்கிற சந்தோஷத்துக்கு அளவே இல்லையே. இந்த சந்தோஷத்தை நான் அனுபவிச்சதே கிடையாது. இது வந்து அனுபவிக்குதுன்னா அதுக்கு துளசி தான் காரணம். துளசி சொன்னதுலேயே ஒரு உண்மை இருக்க தான் செய்யுது அப்படின்ட்டு வெற்றி வந்து சந்தோஷத்தோட அவங்களுக்கு அதெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா துளசி கிட்ட கொண்டு அது கொடுக்குறாங்க. உடனே துளசியும் என்னது இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ தியா கிட்ட வந்து அவங்க பொம்மையை கொடுக்குறாங்க. இந்த தியா பாப்பா பொம்மை அப்படின்னு சொல்லும் போது என்னப்பா பொம்மையெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ உடனே வந்து வெற்றி வந்து சொல்றாங்க, இது எல்லாமே எங்க அப்பா சம்பாத்தியத்துல நான் வாங்கிட்டு வரல, இது நானே உழைச்சு சம்பாத்தியமாக்கும் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே உடனே வந்து அவங்க பாக்குறாங்க. பார்க்கும்போது வெற்றியோட கையில எல்லாம் வந்து அப்படியே வந்து கொஞ்சம் புண்ணா அந்த மாதிரிக்கு இருக்குது. அப்ப அதை பார்த்ததுமே உடனே துளசி வந்து இது என்னது உங்க கையில இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கமோ, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படிங்கிறாங்க. உண்மையை சொல்லுங்க, நீங்க என்ன வேலைக்கு போனீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்ப வெற்றி வந்து உண்மையை சொல்றாங்க. இது கேட்டதுமே உடனே வந்து துளசி வந்து வெற்றியை பாக்குறாங்க. எனக்காக நீங்க என்னனாலும் நீங்க செய்வீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னுடைய உயிரை நீங்க ரெண்டு பேரும் தான், அப்படி இருக்கும்போது உங்களுக்கு செய்யாம நான் வேற யாருக்காக செய்ய போறேன் அப்படின்னு சொல்லவும் இப்படி சொன்னதுமே துளசி வந்து வெற்றியை பார்த்துட்டு அவங்க கண்கலங்குறாங்க. அப்ப வெற்றியும் துளசியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக வெற்றி இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு துளசி வந்து வெற்றியை வந்து அவங்க பார்த்துட்டு இருக்கவும் துளசி மனசுல அவங்க வெற்றி இடம் பிடிக்கிற மாதிரி இருக்குது. அடுத்து இங்க பார்த்தோம்னா வந்து அவங்க அஞ்சலி தான் காட்டுறாங்க. அஞ்சலி இந்த மொபைலை எடுத்துட்டு இருக்கும் போதே மகேஷ் வந்துருந்தாங்களா, அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.